வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கற்பருமக்கற் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தம் பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவர் தோக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலைமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடியென முது கூகை. கொற்புற்றன நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.